குருவாழ்க. இந்த பிரபஞ்சத்தையே கட்டுப்படுத்தி இயக்கும் இறைவனை நாம் வணங்க வேண்டும். அவன் யார்? அவன்தான் கைலாசநாதர். கைலாசநாதரை வணங்கினால் நாம் அந்த நிலையை கர்மா முடித்து அடையலாம். கைலாசநாதரை வணங்க வேண்டுகிறேன். அடுத்து கைலாசநாதரை டெய்லியும் காலையில் தியானத்தின் மூலம் அமர்ந்து மேல் நோக்கி தியானம் செய்ய வேண்டும். கோயில்களுக்கு அவசியம் செல்ல வேண்டும். கைலாசநாதன் கோயில் இல்லை, சிவன் கோயில் எங்கே இருந்தாலும் கோயில்களுக்கு அவசியம் போக வேண்டும். நாம் பள்ளி பருவத்திலேயே சிறு வயசிலிருந்தே போய் கொண்டு தான் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நல்ல பழக்க வழக்கம், ஒழுக்கம் வரும். தாய் தந்தையை மதிப்பார்கள், உற்றோர் உறவினரை மதிப்பார்கள், கூட பிறந்த அண்ணன் தம்பியை மதிப்பார்கள். கோயிலுக்கு எதுக்கும் போகவில்லை என்றால் பலவிதமான சிக்கலை ஏற்படுத்திவிடும். முதலில் கோயிலுக்கு போகும்போது இந்த உடல் சாந்தி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். அப்புறம் நாம் நினைக்கக்கூடிய காரியங்கள் செயலுக்கு வரும். அப்போ கர்மாவுக்கு தக்கவாறு அந்த காரியங்கள் நடக்கும். நாம் அதனால் அந்த கர்மாக்களை எப்படி காலி பண்ணணும் என்றால் கோயில்களுக்கு அடிக்கடி செல்ல வேண்டும். அங்கு கோயில்களில் எந்திர பிரதிஷ்டை செய்துள்ளார்கள். அதில் மாரண சக்கரம் இருக்கும். 8 விதமான மந்திர சக்திகளும் அதில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு இருக்கும். வசியம், மோகனம், தம்பனம், ஆக்ரோஷனம், பேதனம், உச்சாடனம், மாரணம் என்று. அப்போ நம்ம தடைகள் கட்டுகள் உடையும், மன அமைதி கிடைக்கும், உடல் நலம் உண்டாகும். கோயிலுக்கே போகவில்லை என்றால் யார் பேச்சும் கேட்க மாட்டார்கள். தான்கிற ஆணவம் வந்துவிடும். கோயிலுக்கு போக வேண்டும் என்றால் பக்தி யோகத்தில் இறை வழிபாடு அவசிய தேவை. கோயிலுக்கு போகாமல் இருந்தீங்கன்னா தான்கிற ஆணவம், சுத்த தேகம் மாறிவிடும், பிரணவ தேகம் வராது, ஞான நிலைக்கு போக முடியாது, வழி மாறி சென்று விடுவார்கள். கிரகாதிபத்தியங்களும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்காது. இப்போ நவகிரகங்கள் வைத்து வழிபடுகிறோம், ஒவ்வொன்றிற்கும் எந்திரங்கள் வைத்துள்ளோம். அதன் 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 கடமையை செய்யும். நாம் பூர்வ ஜென்மம் பிராப்தம் என்ன இருக்குது, சஞ்சித கர்மம், பிரார்த்த கர்மம், ஆகாமிய கர்மம், 3 வரும். 3க்கும் அதுக்கு தகுந்த தண்டனையை கிரகங்கள் கொடுத்தே தீரும். ஒரு நூல் கூட மாறாது. அடுத்தபடியாக பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், இவை நம் உடலோடு சேர்ந்தவை. கீழ்நிலை கோர்ட்டும் நம்ம தப்ப முடியாது, மேல்நிலை கோர்ட்டு நவகிரகங்களும் தப்ப முடியாது, விடாது. அதனால் நாம் எண்ணத்தால் கர்மா வரும், சொல்லால் வரும், செயலால் வரும், உணவால் வரும். சிந்தித்து செயல்படுங்கள். நல்ல எண்ணங்களை நினைங்கள், நல்ல சொற்களை பேசுங்கள், நல்ல செயல்களை செய்யுங்கள். எந்த உயிர்களையும் துடிதுடிக்க படபடைக்க அறுத்து இந்த உடலை வளர்க்க வேண்டாம். நல்ல எண்ணத்தை நினையுங்கள். எல்லா உயிர்களையும் நேசிங்கள். ஜாதி, மதம், இனம் மற்ற அனைவரையும் நேசியுங்கள். அன்பே சிவம். அனைவரையும் நேசிங்கள். எல்லாம் இறைவனுடைய செயல். நல்லவை இறைவன் செய்வார். உடல் நலம் நீண்ட ஆயுள் பெற்று வாழ எல்லாம் அல்ல கைலாசநாதரை வணங்குகிறேன். வாழ்க ஜெயமுடன்.